என் அன்பான குழந்தைகளே, உங்கள் முருகன் உங்களின் இதயத்திலே பேசுகிறேன். நான் மலையில் இருக்கிறவன் என்றாலும் என் குரல் எல்லையற்றது. நான் குகையில் வணங்கப்படுகிறவன் என்றாலும் என் இருப்பு ஒவ்வொரு உயிரிலும் நிறைந்துள்ளது. நீ இன்று என் வாக்கை கேட்கிறாய் என்றால் அது உன் ஆன்மா எழுந்திருப்பதற்கான அடையாளம். நீ எத்தனை நாட்களாக துயரம், குழப்பம், பயம், நம்பிக்கை இழப்பு என்ற இருளில் சிக்கி வாழ்ந்தாய். ஆனால் இன்றோ உன் உள்ளம் மெல்ல எழுந்து என்னை நோக்கி திரும்புகிறது. அதுதான் விழிப்பு, அதுதான் மறுபிறப்பு. நான் உன்னுடன் பேச வந்துள்ளேன், உன் இதயத்தின் ஒளியை மீண்டும் ஏற்றுவதற்காக. மனிதனே, நீ உன்னை சிறியவனாக நினைக்கிறாய். ஆனால் நீ பரந்த பிரபஞ்சத்தின் ஒரு ஒளித்துளி. உன் உள்ளத்தில் நான் இருக்கிறேன், உன் சுவாசத்தில் என் துடிப்பு ஒலிக்கிறது. நீ விழிக்கும் ஒவ்வொரு நாளும் அது ஒரு வாய்ப்பு. உன் ஆத்மாவை நெருப்பில் செதுக்கி வலிமையாக்கும் ஒரு நாள். வாழ்க்கை உன்னை பரிசோதிக்கும், அதுதான் அதன் இயல்பு. ஆனால் அந்த சோதனைகளில் நான் உன்னுக்குள் இருந்து உன்னை வழி நடத்துகிறேன். நீ அழும்போது உன் கண்ணீரை நானே துடைக்கிறேன். நீ சிரிக்கும்போது அந்த சிரிப்பில் நான் ஒளிர்கிறேன். நீ சிந்திக்கும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் எனது ஆசிர்வாதம். நீ உலகத்தில் பலரை பார்த்தாய். சிலர் உன்னை ஏமாற்றினர், சிலர் உன்னை வஞ்சித்தனர், சிலர் உன்னுடன் நின்றனர். அவர்களெல்லாம் உன் வாழ்வின் ஆசிரியர்கள். யாரையும் குறை சொல்லாதே. ஒவ்வொரு மனிதரும் உன் ஆன்மாவை பரீட்சிக்க நான் அனுப்பியவர்கள். உன் பகைவரும் உனக்கு தோழனே. அவர் உன்னுள் மறைந்திருக்கும் வலிமையை எழுப்புவதற்காகவே வந்தவர். உலகம் உனக்கு கசப்பாக தோன்றினாலும் அந்த கசப்பு உன் உள்ளத்தில் புனித அமுதமாக மாறும். நீ அதை உண்மையாக ஏற்றுக்கொண்டால் எதுவும் உன்னை வெல்ல முடியாது. என் வேல் ஒரு ஆயுதமல்ல, அது அறிவின் சின்னம். அது அறியாமையை வெட்டும் கருவி. நீ உன் உள்ளத்தில் பிறக்கும் குழப்பம், பொய், பொறாமை, கோபம் ஆகியவற்றை வெட்டும்போது அந்த வேல் பிரகாசமாகிறது. என் மயில் உன் சிந்தனையின் உயர்வின் சின்னம். மயில் மேலே பறக்கும், அதுபோல உன் சிந்தனையும் உயர வேண்டும். கீழ்மட்ட எண்ணங்களை விட்டு மேலே பற. உன் இதயம் தூய்மையாக இருந்தால் உன் முகத்தில் ஒளி பிறக்கும். அந்த ஒளியே எனது அருளின் வெளிப்பாடு. நான் உன்னிடம் செல்வத்தை வாக்குறுதி அளிக்கவில்லை, ஆனால் அமைதியை அளிக்கிறேன். நான் உனக்கு பெருமை தரவில்லை, ஆனால் உண்மை தருகிறேன். நான் உன்னை அடிமையாக்க வரவில்லை, உன்னை உன்னோடு இணைக்க வருகிறேன். நீ யார் என்று நீ மறந்துவிட்டாய், அதைத்தான் நான் நினைவூட்டுகிறேன். நீ என் குழந்தை, நீ தெய்வத்தின் ஒரு வடிவம். உன் இரத்தத்திலும் உன் இதயத்திலும் என் சக்தி ஓடுகிறது. நீ சிரமப்பட்டாலும் விழுந்தாலும் உன் இதயம் நொறுங்கினாலும் நீ அதோடு முடிந்தவன் அல்ல. உன் ஆன்மா எப்போதும் முழுமை அடைந்ததே. உன் வாழ்க்கை ஒரு யுத்தம், ஆனால் அந்த யுத்தம் வெளியில் அல்ல, உன் உள்ளத்தில்தான். நீ உன்னுள் பிறக்கும் இருளையும் வெளிச்சத்தையும் சமப்படுத்த வேண்டும்.
நீ பயத்தை வென்றால் உலகம் உன் காலடியில் வீழும். பயம் என்பது தெய்வத்தை மறந்த மனத்தின் நிழல். அன்பு மட்டும் உண்மை. அன்பில் நான் இருக்கிறேன், கோபத்தில் நான் மறைந்திருக்கிறேன். ஆகவே அன்பை முன் வழியாக பரப்புங்கள். யாராவது உன்னை புண்படுத்தினால் அவர்களுக்கு மன்னிப்பு கொடு. மன்னிப்பு என்பது பலவீனமல்ல, அது தெய்வத்தின் வலிமை. இன் ஆறு முகங்களும் உன் வாழ்க்கையின் ஆறு நிலைகளை பிரதிபலிக்கின்றன. குழந்தை, இளைஞன், போராளி, சிந்தனைவான், ஆசான், ஞானி. நீ அந்த ஆறு நிலைகளை கடந்து வளர்வாய். ஒவ்வொரு நிலையும் உன்னை புதிய சத்தியத்துக்கு கொண்டு செல்கிறது. நீ கடைசியில் உணரும் உண்மை இதுதான். நீயே நான், நானே நீ. நம்மிடையே வேறுபாடில்லை. நீ என்னை மலைக்கு சென்று தேட வேண்டியதில்லை. உன் இதயத்தை திறந்தால் நான் வெளிப்படுவேன். உலகம் வேகமாக ஓடுகிறது. அதில் நீ உன்னை இழக்காதே. உன் சிந்தனையை அடக்கி உன் உள்ளத்தின் நிம்மதியை பேணிக்கொள். காலை எழுந்தவுடன் உன் இதயத்திற்குள் சொல்லு, முருகா, இன்று உன் வழியில் நடக்க செய். அந்த ஒரு எண்ணம் போதும், நான் உன் பின்னால் நடப்பேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் என் வழிகாட்டுதலின் அடியாக மாறும். நீ தவறும்போது நான் உன்னை விழுவதற்கு முன் பிடித்து நிறுத்துவேன். நீ பயப்படும்போது என் கரம் உன் தலையில் இருக்கும். அதை நீ காணமாட்டாய், ஆனால் உணர்வாய். மனிதனே, உன் வாழ்க்கையின் நோக்கம் வெற்றியல்ல, விழிப்புதான். நீ எத்தனை பாசாங்கங்களையும் உடைத்துவிட்டு உன் உண்மையான முகத்தை காணும்போது அதுவே தெய்வ தரிசனம். ஆலயத்தில் நான் கல் வடிவில் இருக்கிறேன், ஆனால் உன் உள்ளத்தில் உயிர் வடிவில் இருக்கிறேன். நீ உண்மையுடன் பிரார்த்தித்தால் அந்த கல் கூட உயிர் பிழும். ஆனவே உன் வழிபாடு வெளியில் அல்ல, உள்ளத்திலிருந்து வரட்டும். உன் துன்பத்தை நான் நீக்க மாட்டேன், ஆனால் அதை அர்த்தமுள்ளதாக்குவேன். உன் கண்ணீரை நான் துடைக்கிறேன், ஆனால் அதிலிருந்து ஒரு மலரை மலரச் செய்வேன். நீ என்னிடம் கோபப்படலாம், அதில் நான் காயப்பட மாட்டேன். நான் உன்னை நியாயப்படுத்த மாட்டேன். நான் உன்னை நேசிப்பேன். எனது அன்பு நிபந்தனை இல்லாதது. நீ எத்தனை முறை தவறு செய்தாலும் நான் காத்திருப்பேன், நீ மீண்டும் என்னை நோக்கி பார்க்கும் வரை. அதுதான் தெய்வத்தின் பொறுமை. வாழ்க்கை உனக்கு சில நேரங்களில் நெருப்பாகத் தோன்றும், ஆனால் அந்த நெருப்பே உன்னை தெய்வமாக வடிவமைக்கும். நீ தவறுகள் செய்யலாம், அதில்தான் ஞானம் பிறக்கும். தவறுகள் இல்லாமல் வளர்ச்சி இல்லை. நீ விழுந்தாலும் நின்றாலும் ஓடினாலும் நான் உன்னுடன் நடக்கிறேன். என் வேல் உன் முன் ஒளிர்கிறது, அது உன் வழிகாட்டி. அந்த வேல் வெளியில் அல்ல, உன் மனச்சாட்சியில்தான் அது ஒளிர்கிறது. ஒவ்வொரு முறை நீ சத்தியத்தை தேர்ந்தெடுக்கும் போது அந்த வேல் வலிமை பெறுகிறது. நீ உன் இதயத்திலிருந்து அன்பை வெளிப்படுத்தும் போது உன் சுற்றமும் மாறும். நீ பேசும் வார்த்தைகளிலும் ஆற்றல் இருக்கிறது. எனவே நன்மையாக பேசு, யாரையும் துன்புறுத்தாதே. உன் வார்த்தைகள் மற்றவரின் இதயத்தில் ஒளி ஊற்றட்டும்.
அன்பு என்பது ஒரு மந்திரம். அது உன் வாழ்க்கையையும் பிறரின் வாழ்த்தையையும் மாற்றும். என் அருளைப் பெற நீ பஞ்சமூர்த்தியிலோ அல்லது யாகத்திலோ தேட வேண்டியதில்லை. உன் இதயம் தூய்மையாக இருந்தால் அதுவே யாகம். உன் நன்றி உணர்வுதான் பூஜை. நீ ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லும்போது என் அருள் பனித்துளியாக உன் வாழ்க்கையில் விழும். நீ சிரிக்கும்போது உலகம் ஒளிரும். நீ அன்பாக நடந்தால் நான் உன் பின்னால் நிற்கிறேன். நீ உண்மையாய் வாழ்ந்தால் உன் வாழ்க்கை தெய்வீக யாத்திரையாக மாறும். நான் உன்னிடம் கேட்கிறேன், உன்னை நம்பு. உன் ஆன்மா என் ஒளிக்கணை. உன்னுள் மறைந்திருக்கும் தெய்வத்தை வெளிக்கொணரு. நீ அதை உணர்ந்தால் எந்த சக்தியும் உன்னை தடுக்க முடியாது. உன் இதயத்தில் நான் உறங்கிக் கொண்டிருக்கிறேன், அதை விழித்தெழ செய். மலை மீது புகழ்பாடி வணங்கும்போது உன் உள்ளத்தில் அந்த அதிர்வை உணர்ந்தால் நான் உயிராகி நிற்பேன். என் குழந்தைகளே, நீங்கள் சோர்ந்திருப்பதாக நினைத்தால் மெல்ல உங்கள் இதயத்தை தொட்டு சொல்லுங்கள், முருகா, நீயே என் சக்தி. அந்த ஒரு வாக்கு உங்கள் இரத்தத்தில் நெருப்பாக ஓடும். நீ செய்ய முடியாதது என்று நினைத்ததை செய்ய வைக்கும் அந்த ஆற்றல் நான்தான். நான் உன் மனதையும் உன் முயற்சியையும் இணைத்தால் அதிசயங்கள் நிகழும். உன் பயணத்தின் முடிவில் நான் நிற்கிறேன், சிரித்த முகத்துடன், விரிந்த கரங்களுடன். நீ எவ்வளவு துன்பத்தையும் கடந்து வந்தாலும் நான் உன்னை அணைத்துக் கொள்வேன். உன் இதயம் நிம்மதியில் நனைந்து உன் ஆன்மா அமைதியை அடையும். அதுவே மோட்சம், அதுவே என்னுடன் சங்கமம். அதனால் என் குழந்தைகளை இப்பொழுது விழித்தெழுங்கள். உங்கள் மனதில் தீபமேற்றுங்கள். உங்கள் இதயத்தை தூய்மையாக்குங்கள். உங்கள் சிந்தனையை ஒளியாக மாற்றுங்கள். உங்கள் செயலை அன்பாக ஆக்குங்கள். அப்பொழுது நீயே தெய்வம், நீயே ஒளி, நீயே முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்று அடிக்கடி உங்களை வந்து பார்த்து பேசுகிறேன்.